அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் 10 மாணவர்களுக்கு ஃபஸ்ட் டைம் எக்ஸாமில் உங்களுக்கு முதல் 12 அலகுகள் எக்ஸாமுக்குள்ள ஒரு கேள்வி தொகுப்பாக வரும். அதில் படிக்கப்படாத, நாம் இதுவரைக்கும் படிக்கப்படாத 3 அலகுகள் காணப்படுகின்றது. முக்கோணி 1, முக்கோணி 2, நேர்மாறு விகித சமன், இன்னும் ஒன்று இருக்கு ஒருங்கிசைவு. 4 அலகுகள் காணப்படுகின்றது. அந்த படிக்கப்படாத அந்த 4 அலகில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற மிக முக்கியமான ஓர் அலகுதான் முக்கோணி 1 என்ற தலைப்பு. அதில் சிறிய தலைப்பை பாருங்கடா, ஒரு முக்கோணியின் அகக்கோணங்களும் புறக்கோணங்களும். ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் சிறிய வகுப்புல முக்கோணி என்றால் என்ன என்று படிச்சிருப்பீங்க. 3 நேர்கோட்டு துண்டங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு மூடிய தள உருதான் முக்கோணியாக காணப்படும். முக்கோணிக்கு மொத்தம் 6 உறுப்புகள் காணப்படும். 3 பக்கம் 3 கோணம், மொத்தம் 6 உறுப்புகள் இருக்கும். அதை பற்றி முக்கோணிகளின் ஒருங்கிசைவு என்ற பாடத்தினூடாகவும் நீங்கள் படிப்பீர்கள். இப்போது இதுல சிறிய தலைப்பு, இந்த அகக்கோணத்துக்கும் புறக்கோணத்துக்கும் ஒரு சிறிய தேற்றம் ஒன்று இருக்கு பிள்ளைகள். அந்த தேற்றத்தை நீங்க கிரேட் 9ஐயும் நீங்க படித்திருப்பீர்கள். என்ன தேற்றம் என்று சொன்னால், ஒரு முக்கோணி ஒன்றின் ஒரு யாதாயினும் ஒரு பக்கத்தை நீட்டும் போது உண்டாகும் புறக்கோணம். அந்த புறக்கோணத்துல பேரை பாருங்க, ACD. உண்டாகும் புறக்கோணம் ஆனது அதன் அகத்துக்கு எதிரே உள்ள, இந்த அகத்துக்கு எதிரே உள்ள இந்த 2 கோணத்தையும் கூட்டி வாரத்துக்கு சமனாக இருக்கும். அப்ப இந்த கோணம் ஏ கோணத்தையும் பி கோணத்தையும் கூட்டி வாரத்துக்கு சமன். அதன் அடிப்படையில் அதன் பேரை நான் நோட் பண்றேன். அந்த கோணத்தினுடைய பெயர் CAB என்ற கோணத்தையும், அடுத்தது ABC என்ற கோணத்தையும் கூட்டி வாரத்துக்கு சமனாக இருக்கும். இதுதான் அந்த தேற்றத்தினுடைய விளக்கமாக இருக்கும். அப்ப அந்த படத்தை வரைந்து இதையும் நோட் பண்ணி தேற்றம் என்று போட்டு நான் சொல்றதை நீங்க எழுதி கொள்ளுங்க. முக்கோணி ஒன்றின் யாதாயினும் ஒரு பக்கத்தை நீட்டும் போது, முக்கோணி ஒன்றின் யாதாயினும் ஒரு பக்கத்தை நீட்டும் போது உண்டாகும் புறக்கோணம் ஆனது, அதன் அகத்துக்கு எதிரே உள்ள இரண்டு கோணங்களின், அதன் அகத்துக்கு எதிரே உள்ள இரண்டு கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமனாகும் என்ற விடயத்தை நீங்கள் நோட் போட்டு தேற்றம் என்று போட்டு எழுதி கொள்ள வேண்டும். அப்ப இந்த விடயம் சம்பந்தமான சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். இப்போ முதலாவது உதாரணத்தை பாருங்கடா. இவ்வாறு ஒரு படம் தரப்பட்டு இந்த உருவத்தில் இருக்கிற எக்ஸின் பெருமானத்தை கேட்டாங்கன்னு சொன்னா உங்களுக்கு தேற்றம் தெரியும். ஒரு முக்கோணி ஒன்றின் ஒரு பக்கத்தை நீட்டும் போது உண்டாகும் புறக்கோணம் அந்த எக்ஸ் ஆனது அதன் அகத்துக்கு எதிரே உள்ள இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டி வாரத்துக்கு சமன். அப்ப அந்த தேற்றத்தை வைத்து எக்ஸின் பெருமானத்தை கண்டுபிடிக்க முடியும். 80 பாகை என்று வரும். இப்ப ரெண்டாவது உதாரணத்தை பாருங்க. இதுவும் இதுவும் இந்த படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு புரியும். இதுவும் இதுவும் சமாந்தரம். சமாந்தரம் என்று சொன்னா கிரேட் 9ல படிச்சிருப்பீங்க. மூன்று கோணம் இருக்கு. ஒன்று விட்ட கோணம், ஒத்த கோணம், நேய கோணம். ஒன்று விட்ட கோணம் Z வடிவம், ஒத்த கோணம் F வடிவம், நேய கோணம் பா வடிவம் என்று கிரேட் 9ல அந்த விடயத்தை பற்றி முழுமையாக படித்திருப்பீர்கள். அப்ப இதுவும் இதுவும் சமாந்தரம் என்று சொன்னா இதை வைத்து நான் ஒரு Z வடிவத்தை இவ்வாறு வரையும் போது இது 55 பாகை என்று சொன்னா இந்த இடமும் 55 பாகையாக இருக்கும். இது ஒரு நேர்கோடு 180. அப்ப இது 100 என்று சொன்னா இந்த இடம் 80 பாகை. அந்த ரெண்டு கோணத்தையும் கண்டுவிட்டு இப்ப தேற்றத்தை பயன்படுத்தக்கூட இது ஒரு முக்கோணி. இந்த பக்கத்தை நீட்டும் போது உண்டாகும் புறக்கோணம் அந்த எண் சமன் அது அகத்துக்கு எதிரே உள்ள அந்த 80ஐயும் 55 பாகையையும் கூட்டி வாரத்துக்கு ஈக்குவலாக இருக்கும், சமனாக இருக்கும். கூட்டும் போது 135 பாகை என்று கிடைக்கும். இதே போன்று மூன்றாவது கேள்வியை பாருங்க. இப்ப என், M இந்த ரெண்டு ஆங்கில எழுத்துகள் காணப்படுகின்றது. இந்த இரண்டையும் காண வேண்டும். அப்ப எண்ணினுடைய பெருமானத்தை நேரடியாக கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு தெரியும், இரண்டு நேர்கோடுகள் ஒன்றை ஒன்று இடைவெட்டும் போது குத்தெதிர் கோணம் சமன். அதன் அடிப்படையில் என் சமன் 70 பாகை என்று வரும். காரணம் கேட்டால் குத்தெதிர் கோணம் என்று வரும். இது 50 பாகை என்றால் இதுவும் 50 பாகை. இப்போ இது 70 பாகை என்று கண்டுவிட்டோம். இப்போ இதை ஒரு முக்கோணியாக எடுத்துக்கொண்டீங்க என்று சொன்னால் ஒரு பக்கம் ஒன்றை நீட்டும் போது உண்டாகும் புறக்கோணம் அந்த எம் ஆனது அதன் அகத்துக்கு எதிரே உள்ள அந்த 50ஐயும் 70ஐயும் கூட்டி வாரத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்போ எம்மினுடைய பெருமானம் 50 70 120 பாகை என்று கிடைக்கும். இப்படியான கேள்வி உங்களோட ஃபர்ஸ்ட் டைமில் பகுதி 1, அந்த 1 தொடக்கம் 25 வரையான கேள்வி பகுதிகளில் உள்ளடங்கும். இப்போது இந்த தேற்றத்தை வைத்து சில நிறுவல்கள் வரும்போது எவ்வாறு செய்து கொள்வது என்பதை பற்றி பார்ப்போம்.
நான்காவது உதாரணம் ஒரு சிறியதொரு நிறுவல் சம்பந்தமான ஒரு விடயம். உருவில் உள்ளவாறு ABCD எனும் நேர்கோடுகள், AB ஒரு நேர்கோடாம், CD ஒரு நேர்கோடு, ஈல ஒன்றை ஒன்று இடைவெட்டுகின்றன, ஈயில் ஒன்றை ஒன்று இடைவெட்டுகின்றன. தரப்பட்டுள்ள தகவல்களுக்கு ஏற்ப A சமன் 2x என காட்டுக என்று சொல்லப்படுது. அப்ப இதை நிறுவனம் என்று சொன்னா நம்ம படித்த ஒரே ஒரு தேற்றம், ஒரு முக்கோணி ஒன்றின் ஒரு பக்கத்தை நீட்டும் போது உண்டாகும் புறக்கோணம் அதன் அகத்துக்கு எதிரே உள்ள ரெண்டு கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். அப்ப இதுல ரெண்டு முக்கோணி இருக்கிறா, தெளிவாக பாரு. முக்கோணி ADE எடுத்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கத்தை நீட்டினா இதான் புறக்கோணம். இப்ப இந்த முக்கோணி எடுத்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கத்தை நீட்டக்குள்ள இதுதான் புறக்கோணம். அப்ப ரெண்டு முக்கோணிக்கும் புறக்கோணம் சமன் என்பதனால அந்த விடயத்தை வைத்து இலகுவாக அந்த நிறுவலை மேற்கொள்ள முடியும் பிள்ளைகள். முதலாவது பார்ப்போம். முக்கோணி ADE நம்ம படிச்ச அந்த புறக்கோண தேற்றத்தை பயன்படுத்த போறேன். பாருங்க, AEC அதுல புறக்கோணம் AEC எதுக்கு ஈக்குவல்னு சொன்னா அதில் அகத்துக்கு எதிரே உள்ள இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டி வாரத்துக்கு சமன். அப்ப 3x ஆக x, அப்ப ரெண்டும் ஒரே இனம் என்பதனால AEC சமன் 4x. இதை நான் முதலாம் சமன்பாடு என்று எடுத்துக்கொள்றேன். சரிதானே? இப்ப அடுத்த முக்கோணியை பாருங்க. முக்கோணி CEB அல்லது BEC, நீங்க எப்படி முதல்ல பேரை போடலாம், அந்த மூன்று எழுத்து வந்தா சரி. அப்ப BCக்கு அதே புறக்கோண தேற்றத்தை பயன்படுத்தும் போது இந்த பக்கத்தை நீட்டும் போது இதுதான் புறக்கோணம். அப்ப AEC புறக்கோணம் AEC சமன் அதில் அகத்துக்கு எதிரே உள்ள இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டி வாரத்துக்கு சமன். அப்ப இதுவும் ஏ என்றால் வர வேண்டும். ஏண்டா இதுவும் ஏ, படத்துல ஏ தான் இருக்கு, நான் டி என்று போட்டிருக்கேன், ஏ என்று வரணும். அப்ப ஏசாக ஏ AEC சமன் 2A என்று வரும். அப்ப இதை நான் ரெண்டாம் சமன்பாடு என்று எடுத்துக்கொண்டு, நீங்க 9ஆம் ஆண்டுல வெளிப்படை உண்மை என்ற பாடம் படிச்சிருப்பீங்க. அதுல தெளிவாக பாரு, முதலாவது வெளிப்படை உண்மை என்று சொன்னா ஏ சமன் பி, ஏ சமன் சி என்று சொன்னா இந்த ரெண்டு தரவுகள் தரப்பட்டு இதுல இருந்து நீங்க பெறக்கூடிய இன்னும் ஒரு தொடர்பு யாது என்று கேட்டால் ஏயும் ஏயும் சமன் என்று சொன்னா அடுத்த தொடர்பு பியும் சியும் சமனாக இருக்கும். அதே போன்றுதான் இதுவும். AEC சமன் 4x, AEC சமன் 2A என்று சொன்னா AECயும் AECயும் சமன் என்று சொன்னா 4xும் 2Aயும் எப்படி இருக்கும்? சமனாக இருக்கும். அப்போ 1, 2 இலிருந்து 1, 2இலிருந்து அப்போ இவரும் இவரும் சமன் என்பதனால 2a சமன் 4xக்கு சமனாக இருக்கும். அப்போ 2 பெருக்குப்படுதாங்கள போனால் பிரிபடும். அப்போ 4x இரண்டால பிரிக்கும் போது ஏயின் பெருமானம் 2x என்று வரும். அவன் சொன்ன அந்த நிறுவல் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த விடயத்தை நீங்கள் தொடர்பாக வைத்துக்கொண்டு அவன் சொல்லப்பட்ட நிறுவலை பெற்றுக்கொள்ள கூடியதாக இருக்கும். ரைட். இப்போ தொடர்ச்சியான சில கேள்விகள் நோட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த கேள்வி வந்து இதுக்கு ஒரு சிறிய தலைப்பு ஒன்று இருக்கு, அது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். முக்கோணி ஒன்றின் அகக்கோணங்கள் தொடர்பான ஒரு தேற்றம். ஒரு முக்கோணியின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை எத்தனை பாக? 180 அல்லது 2 செங்கோணங்களுக்கு சமனாகும் என்ற ஒரு கூற்றும் தரப்படலாம். ஒரு செங்கோணம் 90 பாகை என்று சொன்னால் 2 செங்கோணம் 180 பாகை. அப்போ ஒரு முக்கோணின் அகக்கோணம் தின் கூட்டுத்தொகை 180 பாகையை வைத்துக்கொண்டு இந்த மூன்று உதாரண கேள்விகளையும் செய்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் ஐந்தாவது உதாரணத்தை பாருங்க. 5 சாக எக்ஸாக 80 சாக 40 சமன் 180 பாக. அப்போ எக்ஸாக 80 40 120 சமன் 180 கூட்டுப்படுது கழிப்படும். அப்போ எக்ஸின் பெருமானம் 60 பாகை. அதே போன்று ஆறாவதை பாருங்க. ஏ சக 10, ஏ சய 30, 2a சமன் 180. அப்போ இனத்தை இனத்தோட சேர்க்கும் போது ஏ ஏ 2 அப்போ 4a சக 10 சய 30 சய 20 சமன் 180. அப்போ 20 கழிப்படுது, அங்கே போனால் கூட்டுப்படும். அப்போ 200 என்று வரும். அப்போ ஒரு ஏயின் பெருமானம் 50 பாகை. இப்போ ஏழாவது உதாரணம், இதுவும் இது சமாந்தரம் என்பதனால நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதுக்கு Z வடிவம், நேய கோணம், F வடிவம், ஒன்றுவிட்ட கோணம், நேய கோணம், ஒத்த கோணத்தை பார்க்க முடியும். அப்போ இதில் ரெண்டு தெரியாக்கானியம் இருக்கு, பியும் Q. அப்போ எதை ஃபர்ஸ்ட்டுக்கு கண்டுபிடிக்கலாம்னா Z வடிவத்தை வரையக்கோல Q என்னுடைய பெருமானத்தை நேரடியாக பார்க்க முடியும், 45 பாகை என்று வரும். அதன் பிறகு இப்போ ஒரு முக்கோண அகக்கோணம் 180. அப்போ 65 சாக 45 சாக P சமன் 180. அப்போ 110 சாக P சமன் 180ண்டா இது கூட்டுப்படுது, அங்கே போனால் கழிப்படும். Pயின் பெருமானம் 70 பாகை என்று கிடைக்கும். அப்போ Qயின் பெருமானம் 45 பாகையும் Pயின் பெருமானம் 70 பாகை ஆகவும் காணப்படும். இப்ப கடைசி உதாரணம், ஒரு முக்கோணியின் அகக்கோணங்கள் 2 3 4க்கு என்னும் விகிதத்தில் உள்ளன. இக்கோணங்கள் ஒவ்வொன்றினதும் பெருமானத்தை காண்க. இப்படியான விகிதம் சார்ந்த கேள்விகள் வரும்போது நீங்க சும்மா ஒரு பரும்படியாக, இது எந்த முக்கோணியாக வரும் என்று தெரியும். அப்ப நீங்க சும்மா ஒரு முக்கோணியை வரைந்து ஒரு விகிதம் தரப்படும் போது, விகிதம் சார்ந்த கேள்விகள் வரும்போது எப்போதும் அதை தெரியா கணியத்தால பெருக்கி செய்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த விகிதத்தை வைத்து செய்ய முடியாது. அப்போ ஒரு கோணம் 2 பங்கு, இன்னும் ஒரு கோணம் 3 பங்கு, மற்றைய கோணம் 4 பங்காக இருக்க போல அதை எக்ஸால பெருக்கினா 2x 3x 4x என்று வரும். அப்போ இதை நான் 2x என்று கொடுக்கேன், இவரை நான் 3x என்று கொடுக்கேன், இவரை 4x என்று கொடுத்து இப்போ ஒரு எக்ஸின் பெருமானத்தை ஃபர்ஸ்ட்டுக்கு கண்டுபிடிப்போம். அப்போ ஒரு முக்கோணத்தில் அகக்கோணம் எத்தனை பாக? 180. அப்போ இந்த மூன்று கோணத்தையும் கூட்டினா 180 பாகைக்கு சமன். அப்போ 2x 3xும் 5x, 5xும் 4xும் 9x சமன் 180 ஒரு எக்ஸின் பெருமானம் 20 பாகை. இது விடை அல்ல. கேள்வி என்ன கேட்கான்? கோணங்கள் ஒவ்வொன்றினதும் பெருமானத்தை காண்க என்று சொன்னா, இப்ப எக்ஸ் 20 அங்க இருக்கிற ஒவ்வொரு கோணத்தையும் பாருங்க, 2x 3x 4x என்று மூன்று கோணம் இருக்கு. ஒரு எக்ஸ் 20 2x 40 பாகை, 3x 60 பாகை, 4x 80 பாகை என்று தனித்தனியாக அந்த மூன்று கோணத்தையும் இவ்வாறு எழுதி கொள்ள வேண்டும். அப்ப இவ்வளவும் தான் இன்றைய நாளுக்குரிய பாட தொகுப்பாக இருக்கின்றது பிள்ளைகள். அப்ப இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் உங்களோட பாடக்கோப்பியில தொடர்ச்சியாக நோட் பண்ணுங்க. இது சம்பந்தமான ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பேப்பரில் இருக்கக்கூடிய கேள்விதான் உங்களுக்கு வழங்கப்படும். அனுப்பப்படுகின்ற அந்த வேக் சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, இதில் தொடர்ச்சியான விடயங்கள் இருக்கு, அது அடுத்த வகுப்பில் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.